கரூர் மாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழாவில் தவெக சார்பில் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்க பந்தல் போடுவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக தெரிவித்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் காவல் நிலையத்தில் திரண்டுள்ளதால் பரபரப்பு. கரூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக கரூர் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற இருபத்தாறு, இருபத்தேழு மற்றும் இருபத்தெட்டு ஆகிய மூன்று தினங்களுக்கு கருப்பாயி கோவில் தெரு அருகே உள்ள வௌசி தெரு, மாரியம்மன் கோவில் அருகே உள்ள அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி ஆகிய இடங்களில் நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சிக்கு அனுமதி வழங்க வேண்டி கரூர் நகர காவல் நிலையத்தில் மனு அளித்துள்ளனர். இந்த கடிதத்திற்கு உரிய துறை சார்பில் அனுமதி பெற்று நடத்தும் பட்சத்தில் ஆட்சேபனை இல்லை என கரூர் நகர காவல் ஆய்வாளர் பதில் கடிதம் அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் அன்னதான நிகழ்ச்சி நடத்துவதற்கான பந்தல் அமைக்கும் பணியில் கட்சி நிர்வாகிகள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது காவலர்கள் அனுமதி மறுத்ததாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கரூர் நகர காவல் நிலையத்தில் அன்னதான நிகழ்ச்சி நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதாக கூறி மாவட்ட செயலாளர் மதியழகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கரூர் நகர காவல் நிலையத்தில் திரண்டுள்ளனர். கரூர் மாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு கட்சிகள் மற்றும் அமைப்பினர் சார்பாக அன்னதான நிகழ்ச்சி நடத்துவதற்கு பந்தல் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், தவெக சார்பில் நிகழ்ச்சி நடத்துவதற்கு மட்டும் அனுமதி மறுக்கப்படுவதாகவும், அனுமதி வேண்டி காவல் நிலையத்திற்கு வந்துள்ளதாக தெரிவித்தனர். அனுமதி மறுக்கப்படும் பட்சத்தில் போராட்டத்தில் ஈடுபடுவதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
மணிக்கு எப்போதுமே அவசரம். மழை வரதுக்குள்ள எடுக்கணும்ல. செல்வராஜ் பின்னாடி வா. விடாத மழையும்.
இருண்ணா.
கரூர் கரூர் அருள்மிகு மாரியம்மன் திருவிழாவை முன்னிட்டு கரூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக இந்த திங்கள், செவ்வாய், புதன் மூன்று நாட்களுக்கு, இந்த இரண்டு நாட்கள் அக்னி சட்டி, மூன்றாம் நாள் கம்பம் ஆற்றுக்கு போகும் நேரங்களில் அங்கு வரும் பக்தர்களுக்கு நாம் வந்து கழகத்தின் சார்பாக, தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக நீர்மோர் மற்றும் அன்னதானம் வழங்குவதற்காக கரூர் நகர காவல் நிலையத்தில் அனுமதி கடிதம் அனுமதி கடிதம் அளித்திருந்தோம். அதற்கு கடந்த பதினேழாம் தேதியே கரூர் காவல் நிலையத்திலிருந்து எங்களுக்கு அனுமதி கடிதம் கொடுத்துவிட்டு எங்களை வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் அனுமதி கடிதத்துடைய இதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதை வந்து இன்றைக்கி நாங்கள் வந்து அந்த இடத்துல வந்து பந்தல் போட்டுட்டு நாளையிலேருந்து அந்த வேலையை ஆரம்பிக்கலாம். நாங்கள் பந்தல் போடும்போது நேற்றே பந்தல் போட போனோம். நேற்று வந்து ஒரு காவல் அதிகாரி, ஒரு காவல்துறை ஒரு காவல் காவலர் வந்து தடுத்தார். அதை இந்த மாதிரி இல்லைங்க, நீங்கள் காவல் நிலையத்துக்கு வாங்கன்ட்டு போனாங்க. அப்புறம் நேற்று யாரையும் நாங்கள் பார்க்க முடியல. அப்புறம் பார்த்தா கேட்கும்போது நீங்கள் வந்து நகராட்சியில் போய் கேளுங்க, மாநகராட்சியில் கேளுங்க. நாங்கள் மாநகராட்சியில் நாங்கள் வந்து நாங்கள் போய் பார்த்ததுக்கு மாநகராட்சியில் எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, நாங்கள் யாருக்கும் இது மாதிரி சொல்கிறதில்ல, நீங்கள் அன்னதானம் போடுறது தானே போட்டுக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் முறைப்படி கரூர் காவல் ஆய்வாளர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர், கரூர் மாவட்ட ஆட்சியர் மற்றும் கரூர் ஆட்சி கரூர் ஆட்சியர் அனைவருக்கும் வந்து நாங்கள் வந்து பதிவு தகவல் அனுப்பியுள்ளோம். இதற்கு பற்றி இந்த மாதிரி இந்த இடத்துல நாங்கள் வந்து அன்னதானம் போடுறோம், எங்களுக்கு வந்து இந்த மாதிரி நாங்கள் வந்து காவல்துறை அதிகாரி காவல்துறை வந்து எங்களுக்கு வந்து அனுமதி அளித்திருக்காங்க, இதுக்கு நாங்கள் போய் உங்களுக்கு ஒரு தெரிவிக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டிருக்கோம். அவங்க சைட்லேருந்து எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கல, எதுவும் செய்யலை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேரத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களை அந்த இடத்துல ஒரு பந்தல் போட விடாமல் இந்த காவல்துறை தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட வர சொன்னாங்க, ஸ்டேஷனுக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன சொல்கிறாங்க, நாலு மணி வரைக்கும் இருங்க, இன்ஸ்பெக்டர் வெளியே போயிருக்காரு, வந்தோன்னே கேட்டு சொல்கிறேன்றாரு. அங்கே போய் பந்தல் இத்தனைக்கு பந்தல் போடுற இடம் பட்டா இடம், சொந்த இடம், இடத்துடைய உரிமையாளர் எங்ககிட்ட அவர் எல்லா இடத்துடைய உரிமையாளர் இங்கே தான் இருக்கார். அவர் வீட்டுக்கு முன்னாடி தான் நாங்கள் பண்ணுறோம். முறைப்படி நாங்கள் காவல்துறையிட்ட அனுமதி வாங்கிட்டு நகராட்சி போய் நகராட்சியிலையும் போய் சொல்லிட்டோம், மாநகராட்சியிலையும் சொல்லிட்டோம். ஆனால் எங்களை வந்து போட விடாமல் தடுக்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல இது வரைக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோர்ட்டே ஆர்டர் போட்டிருக்கு, ஒரு நீர்மோர் பந்தலோ அன்னதானமோ போடுறது யார் வேணாலும் செய்யலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கடந்த மாதம். இதெல்லாம் வந்து நம்ம சொன்னாலுமே எதுக்காக தடுக்கிறாங்கன்னு தெரியல எங்களுக்கு. நாங்கள் ப்ராப்பராக ஒரு அட்வொகேட்டை வச்சு லீகலாக லீகலாக தான் நாங்கள் எல்லாமே மூவ் பண்ணுறோம். ஆனால் எங்களை தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் சொல்கிறோம், இன்னும் நாலு மணி வரைக்கும் மணி மூன்றரை, இன்னொரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க, இன்ஸ்பெக்டர் ஒட்டுங்கிறாரு. இன்ஸ்பெக்டர் வந்து என்ன சொல்ல போறாருன்னு தெரியல. ஆனால் எங்களை வந்து போட விடாமல் இவங்க தடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பத்து இடத்துல இப்போ அன்னதான பந்தல் போட்டிருக்காங்க. அதை நாங்கள் கூகுள் ஃபோட்டோவோட நாங்கள் எடுத்து சப்மிட் பண்ணியிருக்கோம். எந்த இடத்துல எந்த டி ஜிபிஎஸ் ஜிபிஎஸ் ஃபோட்டோவோட யார் யார் எந்த இடத்துல பந்தல் போட்டிருக்காங்க, என்னென்ன போட்டிருக்காங்கன்னு நாங்கள் ஜிபிஎஸ் ஃபோட்டோவோட நாலு பக்கத்துக்கு எடுத்து இதையும் நாங்கள் வந்து எல்லா எல்லாருக்குமே நாங்கள் பதிவு தபால் பண்ணியிருக்கோம். எல்லாமே நாங்கள் சொல்கிறோம். அப்படி இல்லை வேறு ஏதாவது ப்ரொசீஜர் இருக்கா சொல்லுங்கள், அதை நாங்கள் அதன்படி போகிறோன்னு கேட்குறோம். அது எங்களுக்கு தெரியாதுங்கிறாங்க அவங்க கேட்டால். ஆனால் எங்களை மட்டும் பந்தல் போட விட மாட்டேங்கிறாங்க. இது என்னன்னு எங்களுக்கு தெரியலங்க. கேட்டால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அவங்க எப்படிங்க போட்டாங்க, அவங்க அனுமதி சொல்லுங்கன்னு சொன்னால் அதை பற்றி இப்போ இல்லை, நாங்கள் உங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டோம், நீங்கள் போய் மாநகராட்சியை கேளுங்க அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்களே தவிர, இப்போ மாநகராட்சியிலேருந்து யாரும் வந்து எங்களை தடுக்கல, காவல்துறை தான் வந்து தடுக்குது. அப்போ மாநகராட்சியிலேருந்து வந்து தடுத்தாங்கன்னா அவங்கள்ட்ட பேசலாம். பந்தல் போடும்போது காவல்துறை தான் வந்து தடுத்துச்சு எங்களை. போடாது இங்கே போக போகிறோம், ஏன் என்ன காரணம் ரீசன், கரெக்டான ரீசனை சொன்னால் கேட்டுக்குவோம். அதான் நாங்கள் ப்ராப்பராக நாங்கள் பர்மிஷன் வாங்க ரெடியாக இருக்கோம், தயாராக இருக்கோம். நாங்கள் ஹைகோர்ட்டில் கூட போகிறது ரெடியாக தான் இருந்தோம். ஹைகோர்ட்டுக்கு லீவ் இல்லை, நேற்று ஹைகோர்ட்டில் போட்டு போனாங்க, போட்டு கேட்கலான்ட்டு. ஏன்னா நம்ம பந்தல் நம்ம திங்கள் செவ்வாய் போனால் நம்ம நோம்பி முடிஞ்சிடும். அதுக்குள்ளே அதுக்குள்ளே நம்ம இந்த நடவடிக்கை எடுத்து கேட்கணும். நம்ம என்ன சொல்கிறாங்கன்னு இது வரைக்கும் தெரியல. ஏன்னா அந்த இடத்துக்கு போய் நிற்க போகிறோம். சரி, என்ன நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த நாலு மணி வரைக்கும் சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னு கேட்டுட்டு அடுத்த ஒரு நடவடிக்கை.